வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். விவசாயம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான தகவலுக்கும் நம்ம கிராம விவசாயி யூடியூப் சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தைப்பட்டத்தில் நடவு செய்யக்கூடிய காய்கறிகளை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா செடி வகை காய்கறிகள், பந்தல் வகை காய்கறிகள், கீரை வகை காய்கறிகள்னு சொல்லிட்டு இதை எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ பருவத்தே பயிர் செய்யு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கேற்றார் போல் பருவத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பயிர் செய்யணும். ஸோ நீங்கள் பருவமே இல்லாத பயிர் செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் பூக்கிறதும் காய்க்கிறதும் உங்களுக்கு சரிவர மகசூல் கிடைக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா விலைகளும் உங்களுக்கு சரிவர கிடைக்காது. தைப்பட்டத்தில் நம்ம சொல்லக்கூடிய காய்கறிகளை நீங்கள் நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மகசூலும் எடுக்கலாம், நல்ல லாபத்தையும் ஈட்டலாம். அதற்கான காய்கறிகளை தான் பார்க்க போகிறோம் வாங்க. ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கான விதை அளவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த காய்கறி நடவு செய்யலாம்ன்றதை பார்த்துடலாங்க. வெண்டைக்காய் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விதை தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோல இருந்து அதிகபட்சமாக உங்களுக்கு 2 கிலோ தேவைப்படுங்க. கத்திரிக்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை, நாட்டு விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100ல இருந்து ஒரு 150 கிராம் தேவைப்படும். ஹைபிரிட் விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 400 கிராம் விதை விட்டு நீங்கள் நடவு செய்யலாம். தக்காளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு விதைகளாக இருந்தால் உங்களுக்கு 100ல இருந்து 150 கிராம் தேவைப்படும். இதுவே நீங்கள் ஹைபிரிட் ரகங்களாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300ல இருந்து ஒரு 400 கிராம் தேவைப்படுங்க. கொத்தவரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடி விதைப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 4 கிலோல இருந்து 5 கிலோ தேவைப்படுங்க. செடி அவரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்கள் 10 கிலோல இருந்து ஒரு 8 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. இது பார்த்தீங்கன்னா செடி மற்றும் கொடிகளுக்கு மாறுபடும். ஸோ நீங்க இதுவே கொடி வகைகளா இருந்தால் அதை விட கம்மியாகும். செடி வகைன்ற போது இவ்வளோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா விதைகள் தேவைப்படுங்க. தட்டை இந்த பயிருக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிலோல இருந்து ஒரு 10 கிலோ தேவைப்படுங்க. ஸோ நீங்க அனைத்து வகையான காய்கறிகளும் சாகுபடி செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச இடங்களா இருந்தாலும் சரி, அதிகமான இடங்களா இருந்தாலும் சரி, அதிக விதைகளை வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு குறிப்பிட்ட விதைகளை வாங்கி நீங்க பயன்படுத்தி நல்ல மகசூல் எடுங்க, நல்ல லாபமே ஈட்டலாம். அது மட்டும் இல்லாம இந்த காய்கறிகள் எல்லாமே இந்த ட்ரிப் இரிகேஷன் மூலியமா நடவு செஞ்சீங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இரட்டிப்பு லாபமும் நீங்க எடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம பந்தல் வகை காய்கறிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு சீட்ஸ் தேவைப்படும், எந்த காய்கறிகள் நடவு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பாகற்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1.5 கிலோல இருந்து ஒரு 2 கிலோ வரைக்கும் விதைகள் தேவைப்படுங்க. ஸோ வீரிய ஒட்டு ரகம் பார்த்தீங்கன்னா இந்த பருவத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். புடலங்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ இருந்து ஒரு 2 கிலோ விதை பார்த்தீங்கன்னா தேவைப்படுங்க. நீண்டை புடலை அல்லது குட்டை புடலை இதுக்கு ரெண்டுக்குமே ஒரே அளவு விதை தாங்க தேவைப்படும். பீர்க்கங்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நடவு செய்யறதுக்கு 1.5 கிலோ விதையில இருந்து ஒரு 2 கிலோ வரைக்கும் விதை தேவைப்படுங்க. சுரைக்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோல இருந்து ஒரு 1.5 கிலோ விதை தேவைப்படுங்க. பூசணிக்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் விதைகள் தேவைப்படுங்க. ஸோ பூசணிக்காய் மட்டும் நீங்கள் பந்தல்ல ஏற்ற முடியாது, கீழே தான் விட்டு ஆகணும். ஸோ இதுவே சிறிய வகை பூசணிக்காய் இருக்குது, அந்த பூசணிக்காயை நீங்கள் பந்தல்ல ஏற்றலாம். ஸோ பந்தல் வகை பயிர்களை இந்த 5 வகையும் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பட்டத்தில் அதிகப்படியான மகசூல் கொடுக்கும், நல்ல விலையும் விற்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பாகற்காய் 25 ரூபா இருந்து ஒரு 45 ரூபா வரைக்கும் விற்கிது. ஸோ புடலங்காயும் 25 ரூபா விற்கிது, சுரக்காயும் பார்த்தீங்கன்னா 10 ரூபா அளவுக்கு விற்கிதுங்க. கீரை வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கான விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க தண்டுக்கீரை விதைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1 கிலோல இருந்து 1.5 கிலோ விதை தேவைப்படும். சிறுகீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோல இருந்து 1.5 கிலோ விதை தேவைப்படும். அரைக்கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோல இருந்து 1.5 கிலோ விதை தேவைப்படும். முளைக்கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கிலோல இருந்து 2.5 கிலோ விதை தேவைப்படும். கொத்தமல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 கிலோல இருந்து ஒரு 12 கிலோ தேவைப்படுங்க. விதைகள் பார்த்தீங்கன்னா இரண்டா உடைச்சு தாங்க விதைக்கணும். ஸோ அப்படியே விதைக்க கூடாது, ரெண்டா உடைச்சு விதைங்க. ஸோ பாலக்கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு விதைக்கிறதுக்கு 3 கிலோ இருந்து ஒரு 4 கிலோ விதை வந்து தேவைப்படுங்க. ஸோ இந்த அளவு <clears throat> குறிப்பிட்ட விதைகளை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பல பல உள்ள நேரத்துக்கு நீங்க சாகுபடி செஞ்சாவே போதுமானது. இப்ப நம்ம சொல்லக்கூடிய காய்கறிகள் எல்லாமே நீங்க நாத்து விட்டு நட்டாலும் சரி, இல்ல அப்படியே விதைகளாலும் நட்டாலும் சரி, நல்ல மகசூல் இருக்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பருவம் ஒரு சூப்பரான ஒரு பருவமும் கூட. ஸோ பருவத்தே பயிர் செய்கின்ற கணக்குல நீங்க இந்த பருவத்துல நல்லபடியா பயிர் செஞ்சு அன்றாட மகசூல அன்றாட லாபம் பெறுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம காய்கறிகளை மேலும் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் எந்தெந்த பட்டங்களை எந்தெந்த காய்கறிகள் செய்யலாம்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது தைப்பட்டம், சித்திரை பட்டம், ஆடிப்பட்டம், புரட்டாசி பட்டம். ஸோ இந்த மாதிரியான 12 மாதங்களுக்கான காய்கறிகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. ஆண்டு முழுவதும் அதிகமாக மகசூல் தரக்கூடிய காய்கறி வகைகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கான அட்டவணை பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவில் பாருங்க. ஸோ அதிக மகசூல் குறைந்த செலவில் அதிக லாபம் தரக்கூடிய காய்கறி பயிர்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக பதிவிட்டிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் காய்கறி சாகுபடியில் ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஸோ அந்த விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜான Facebook, Telegram, இன்ஸ்டாகிராமுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே பயோவில் கொடுக்குறேன். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். இன்னும் நம்ம சேனல்ல நீங்க மெம்பர்ஷிப் ஆகாம இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ப்ரீமியமாவே எல்லா வீடியோக்கான தகவலும் உங்களுக்கு சீக்கிரமாவே கிடைச்சிரும். அதுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.